கனடாவின் ஒன்டாரியோவில் ஹமில்டனைச் சேர்ந்த பெண்ணொருவர் மீது கார் ஒன்று மோதியதால் அவர் பலத்த காயமடைந்துள்ளார். குறித்த காரை செலுத்திய ஆண் சாரதி தற்போது கொலை முயற்சி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விபத்து மார்ச் ஒன்பதாம் திகதி இரவு பதினோரு முப்பது மணியளவில் கடற்கரை சாலை மற்றும் உட்லே அவென்யூ அருகே நடந்துள்ளது. போலீசார் அங்கு வந்து பார்த்தபோது கார் மோதியதில் ஒரு பெண் காயமடைந்திருந்தார். இதனையடுத்து அவர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மார்ச் பதினைந்து அன்று ஹால்டன் பிராந்தியத்தில் உள்ள ஒரு வீட்டில் நாற்பத்தி நான்கு வயதான ஒருவரை சம்பவத்துடன் தொடர்புடையவர் என கூறி போலீசார் கைது செய்தனர். அவர் மீது கொலை முயற்சி மற்றும் ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.